கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே வீட்டிற்குள் நுழைய முயன்ற ஒற்றை காட்டு யானை உள்ளே நுழைய முடியாததால் தும்பிக்கை மூலம் வீட்டில் இருந்த பொருட்களை கீழே தள்ளிவிட்டு சூறையாடியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜிடம் கேட்கலாம். நாகராஜ் வணக்கம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சார். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் தடாகம் உள்ளிட்ட பகுதியில் மலையடிவாரத்தை
நீங்க வீடியோகிராஃபில எக்ஸ்பர்ட் ஆகணுமா? உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது தான் videography master class course. Freedom ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் பாத்தீங்கன்னா அடிக்கடி காட்டு யானை, காட்டுப்பன்னி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகளை குடியிருப்புகள் விவசாய பயிர்களையும் சேதப்படுத்துவதாகவும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வருகிறது. இந்த நிலையில நேற்று முன் இரவு தெக்குப்பாளையம் திலகராஜ் என்பவர் சொந்தமான வீட்டில் 4 வடமாநில இளைஞர்கள் வாடகைக்கு குடியிருந்து வராங்க. அங்க ஒற்றை காட்டு யானை வீட்டுக்குள்ள நுழைய முயன்று துதிக்கையால் எரிவாயு அந்த கேஸ் அடுப்பு மற்றும் குக்கரில் இருந்த உணவுப் பொருட்களை கீழே தள்ளியும் வீட்டை சூறையாடியும் அரிசி உள்ளிட்ட பொருட்களை இழுத்து போட்டு தின்றது. இது குறித்து அப்பகுதி மக்கள் பெரும் அச்சமடைந்து வருகின்றனர். இந்த வீடியோ செல்போன்ல எடுத்து எடுத்து சமூக வலைத்தளங்கள் பரவுவதனால் பரபரப்பாக உள்ளது. இது குறித்து வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வனத்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.